வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஐந்தாவது ராசி, பஞ்சமஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். சூரியன் தான் வந்து கிரகங்களின் தலைவன் வந்து சொல்லக்கூடியவர் வந்து அவர் தான். அதனால தான் வந்து தந்தைக்கு காரகன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாமனாருக்கு காரகன் வந்து சூரியன் தான். அப்புறம் ஒரு குடும்பத்தில் வந்து மூத்த மகன், தலைமகன் சொல்லுவாங்க, அவர் வந்து சூரியனை குறிக்கிறவர் தான். அதுக்கப்புறம் வந்து கௌரவத்துக்கு அதிபதி வந்து சூரியன் தான். சூரியன் வந்து ஒருத்தங்க வந்து கௌரவம் பார்க்குறாங்க அப்படின்னாலே அங்கே சூரியன் உள்ளே வந்துட்டாருன்னு தான் அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து உத்தியோகக்காரகன், சம்பாத்தியக்காரகன் சொல்லக்கூடியவர் வந்து சூரியன் தான். சூரியன் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் பலமாக இருந்துட்டார் அப்படின்னா நீங்கள் எப்படியாவது ஏதாவது வகையில் வந்து சம்பாரிச்சிருவீங்க. அப்புறம் அரசு, அரசியல் தலைவர்களை இது எல்லாத்தையுமே குறிக்கிறவர் வந்து சூரியன் தான். அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னா நேராக நம்ம வந்து சூரியனையும் அந்த சிம்ம ராசியும் தான் வந்து நாங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து கண் பார்வைக்கு அதிபதி வந்து சூரியன் தான். சூரியன் வந்து சுபகிரகங்களுடைய தொடர்பு பெற்று பலமாக இருந்தார் அப்படின்னாலே வந்து கண்ணில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது பார்வையில். முக்கியமாக இருதயத்துக்கு அதிபதி வந்து சூரியன் தான். சூரியன் வந்து நல்லா பலமாக இருந்தார்னா இருதயத்தில் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. அதுக்கப்புறம் வந்து முதுகு எலும்புக்கு அதிபதியும் வந்து சூரியன் தான். சூரியன் நல்லா இருந்தார்னா அந்த முதுகெலும்பில் முதுகு வலின்னு சொல்லக்கூடியது அதெல்லாமே வந்து வராது. சூரியன் பலமாக இருந்தார்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது, எலும்பில் அடிபடாது, கால்சியம் சத்து வந்து நல்லா இருக்கும். சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் அந்த கால்சியம் சத்து குறைஞ்சி அந்த எலும்பில் வந்து பிரச்சனைகள் வர்றது இது எல்லாமே வந்து நடக்கும். சரி, இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா நல்லா சாதகமாகவே இருக்குதுன்னு வந்து சொல்லலாம். என்னங்க எல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்குதுன்னு எல்லாருமே பயமுறுத்துகிறாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு கிரகம் சனி பகவான் மட்டும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களும் வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் வந்து இருக்குது. முக்கிய யோகாதிபதிகள் எல்லாமே வந்து பலமாகறாங்க. டிசம்பர் மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது டிசம்பர் 5ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து போகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வந்து போகிறார். அதுக்கப்புறம் டிசம்பர் 6ஆம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசிக்கு போகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவானும் வந்து தனுசு ராசிக்கு வந்து போகிறார். டிசம்பர் 20ஆம் தேதி சுக்கிர பகவானும் வந்து தனுசு ராசிக்கு வந்து போகிறார்.
5 கிரகங்கள் வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகுது. அதில் 3 கிரகங்கள் வந்து தனுசு ராசிக்கு வந்து போகுது. அதாவது குருவுடைய பார்வைக்கு வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து 3 கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுறாங்க. அது குரு பார்வையில் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இப்போ டிசம்பர் மாத கிரக அமைப்புகளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அஷ்டமச்சனியுடைய பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக வந்து குறைஞ்சிரும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கிரக வலிமைகள் வந்து இருக்குது. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் போகக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டை வந்து பார்ப்பார். தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். இது எல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பஞ்சமாதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போய் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். 5ஆம் வீடு பலம் அடைஞ்சிட்டாலே வந்து அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, ஆள் மனசுங்கிறது வந்து 5ஆம் அதிபதி தான். அவர் வந்து பலமாகும் போது ஆள் மனசு வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும், தெளிவாக வந்து யோசிப்பீங்க. அப்புறம் வந்து அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், அப்புறம் ஒரு சில பேர் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அப்புறம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறது, இந்த மாதிரி வந்து சுப பலன்களை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு வந்து சுகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போய் குரு பார்வையில் வந்து வர்றார். இதுவும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். 4ஆம் இட விஷயங்கள், 9ஆம் இட விஷயங்கள் வந்து நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுக்கும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, வண்டி, வாகனங்கள், சுகஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடியது. சுகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் தான். அவர் பஞ்சமஸ்தானத்துக்கு போய் குரு பார்வை வாங்குறது சிறப்பு. அப்போ ஒரு சில சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். கல்வி சார்ந்த விஷயத்துலையும் வந்து நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதிக்கு குருவுடைய பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அவரே பாக்கியாதிபதியாக இருந்து குரு பார்வை வாங்குறதும் வந்து சிறப்பு தான். அப்போ தந்தை, தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அதெல்லாமே விலகி புத்தர பாக்கியம் ஏற்படுறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து அதிகமாக வந்து பெற்றுக் கொடுக்கும். ஸோ 5ஆம் இடம் 9ஆம் இடம் பலமாச்சுனாலே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறதும் வந்து சிறப்பு தான். இவர் டிசம்பர் 16ஆம் தேதி வந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதும் வந்து சிறப்பு தான். அப்படிங்கும்போது உங்கள் ராசியாதிபதி வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அட்டாச் ஏற்படுறது. இன்னும் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால அப்பப்போ வந்து கொஞ்சம் விரக்தியான தன்மைகளை வந்து கொடுப்பார். தனிமையை வந்து அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். மௌனமாக இருப்பீங்க, அதிகமாக பேச மாட்டீங்க. ஜீவசமாதி கோயிலுக்கு வந்து போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு ஜீவசமாதி கோயிலுக்கு போயிட்டு வர்றது, சித்தர் வழிபாடு பண்ணுறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஜென்ம ராசிக்குள்ள கேது பகவான் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு சின்ன விரக்தியான ஒரு மனநிலையை கொடுத்துட்டு தான் இருப்பார். அதனால் பெரிய பாதிப்புகள் வந்து இல்லை. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வந்து 5ஆம் இடத்துக்கு போய் குரு பார்வை வாங்குறது, யோகாதிபதி வந்து 5ஆம் இடத்துக்கு போய் குரு பார்வை வாங்குறது, இது எல்லாமே வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி தொழிலை குறிக்கூடிய அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான், அவர் வந்து உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் தான் இருக்கிறார். அவரும் வந்து டிசம்பர் 20ஆம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போய் குரு பார்வை வந்து வாங்குறாரு. இது எல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். முக்கிய மூன்று கிரகங்கள் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போய் குரு பார்வை வாங்குறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு தனாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல தான் இருக்கிறார். இவர் எப்போ கேந்திரஸ்தானத்துக்கு வர்றார் அப்படின்னா டிசம்பர் 6ஆம் தேதி வந்து புத பகவான் வந்து கேந்திரஸ்தானத்துக்கு வந்து வர்றார். அதாவது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல டிசம்பர் 6ஆம் தேதி வந்து பயிற்சி ஆகிறார். எப்பவுமே வந்து தனாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் கேந்திரஸ்தானத்துக்கு வர்றது வந்து சிறப்பான ஒரு அமைப்பு. பொருளாதாரம் சார்ந்த விஷயம், குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான லாபங்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா அவர் லாபாதிபதியும் கூட. அவர் வந்து கேந்திரஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு வரவேண்டிய பொருளாதாரம் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து வரும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்து 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் திருமணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக வந்து முடிவெடுக்கிறது வந்து சிறப்பு. ஆல்ரெடி திருமணமாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோதான் பொறுமையாக போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத மனக்கசப்புகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா 7ல் ராகு இருந்து 7ஆம் அதிபதி 8க்கு போகும்போது இந்த பலன் எல்லாமே கொஞ்சம் கொடுப்பார். அப்படிங்கும்போது கொஞ்சம் வாழ்க்கை துணைக்கிட்ட, வாழ்க்கை துணைவர்கிட்ட, கணவராக இருந்தீங்கன்னா மனைவிக்கிட்ட, மனைவியாக இருந்தீங்கன்னா கணவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது சிறப்பு.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 6ஆம் தேதி 7ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருவோட இணைவில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அன்னைக்கு நடக்கும். நீங்கள் அன்னைக்கு தொட்டது தொடங்கும். நீங்கள் எந்த செயலில் ஈடுபட்டாலும் சரி, எந்த முடிவு எடுத்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான பலனே வந்து அந்த 2 நாட்களில் வந்து நடக்கும். அப்படிங்கும்போது அந்த 2 நாட்களை வந்து நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. டிசம்பர் 6ஆம் தேதி 7ஆம் தேதி சிறப்பாக இருக்கும் அந்த நாள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 27, 28 அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அப்படி சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. முக்கிய முடிவுகள் வந்து அந்த 2 நாட்கள் வந்து எடுக்கவே வேண்டாம். டிசம்பர் 27, 28 அந்த 2 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. இன்னொன்று, சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு அஷ்டம சனி வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால அதனால தொழில் சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அவசரப்படாமல் கொஞ்சம் தெளிவாக நிதானமாக இருக்கிறது வந்து சிறப்பு. நீங்கள் வந்து முக்கியமாக வந்து ஒரு வழிபாடு வந்து செய்யணும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து சிம்மராசிக்காரங்க வந்து மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்கள் நட்சத்திரம் வந்து 27 நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். நீங்கள் காலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும், டெய்லி ஒரு நட்சத்திரம் வந்து வரும். அதில் வந்து நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் வந்து 27 நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உடல் ஊனமுற்றவங்க, நீண்ட நாள் வந்து நோய்வாய்ப்பட்டவங்க, துப்புரவு பணியாளர்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.